பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே.
உன்னுடைய பாசத்துக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்ல.
உன்னையன்றி வாழ்வதற்கு மண்ணில் ஒரு வாழ்க்கை இல்லை.
உசுராகத்தானே நான் உறவாகுவேன்.
சாரிம்மா யமுனா, சாரிடி. என் மேலே நீ ஏதோ கோபமாக இருக்கியா என்ன?
ச்சே, என்னங்க, நான் ஏன் உங்க மேல கோவமா இருக்க போறேன்? சொல்லப்போனா நான் தான் இந்த கேள்வியை கேட்கணும், நீங்க என் மேல கோவமா இருக்கீங்களான்னுட்டு. உங்களுக்கு எதுவும் என் மேல எந்த கோவமும் இல்லைல்ல? எந்த கோவமும் வருத்தமும் இல்லைல்லங்க?
சே சே, சத்தியமா எதுவும் இல்லடி. நான் தான் முட்டாள்தனமா உன்கிட்ட ஏதேதோ கேட்டு உன் மேலே நானே கோவப்பட்டுக்கிட்டேன்டி. என்னை மன்னிச்சிடுமா. நீ என்கிட்ட உனக்கு நடக்கிற எதையும் சொல்லலைன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாயிடுச்சுமா, அதுதான். ஆனால் நீ இவ்வளோ பெரிய சோகத்தை மனசுக்குள்ளே சுமந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாதுடி யமுனா. என்னை மன்னிச்சிடுடி. நீ சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்கலடி. சாரிடி. நான் இனிமே உன்னை வருத்தப்படவே விட மாட்டேன்டி. நான் உன்னை அப்படி வச்சு பார்த்துப்பேன்டி. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ இப்போவே என் கூட வந்துடுடி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு என் மேல இவ்வளோ பாசம் காட்டுற ஒருத்தர் கிடைப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லைங்க. உண்மையாவே நான் இப்போ இந்த நிமிஷம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி என்னால் உங்க கூட இப்போ உடனே வர முடியாதுங்க. நான் தான் சொன்னேன்ல, என் மேல இதே அளவுக்கு பாசம் காட்டுறதுக்கு என் அப்பாவும் இருக்காருங்க. அவரு இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க மறுபடியும் ஊருக்கு வர போறாங்க. அவங்க வரும்போது நம்ம விஷயத்த நான் அவர்கிட்ட சொல்றேங்க. என்னோட விருப்பம் எதுவோ அதை கண்டிப்பா எங்க அப்பா செய்வாருங்க. நான் வரட்டும், வந்த உடனே அவர்கிட்ட நான் கண்டிப்பா பேசுறேன் குரு. இப்போதைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்க குரு.
எனக்கு எல்லாம் புரியுதுமா. ஆனால் உன் விஷயம்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் உன்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்ப எனக்கு மனசே இல்லடி. நீ அங்கே எவ்வளோ வலிகளை அனுபவிக்கிறடி. நான் உன்னை எப்படி மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்பிட்டு நான் நிம்மதியாக வெளியில இருப்பேன் சொல்லு? என்னால் முடியாது யமுனா. நான் உன்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். எல்லாமே தெரிஞ்சு நான் உன்னை கொண்டு போய் பாலங்கணத்துல தள்ளுற மாதிரி இருக்கும்டி. நான் உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்டி. நீ என் கூடவே இருமா ப்ளீஸ். நீ இனிமே எங்கேயும் போக வேணாம், என் கூடவே இருடி.
இங்க பாருங்க, எனக்கு எல்லாம் புரியுதுங்க. நீங்க என் விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு என்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாமலே இருந்தேன். ஆனா நீங்க அதெல்லாம் தாண்டி என் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு என் விஷயம் என்னன்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுலேருந்து தெரியுது நீங்க என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்கன்னுட்டு. அதனால தான் சொல்றேங்க, எனக்கு நீங்க வேணும்.
எனக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் வேணுங்க. ப்ளீஸ் நான் சொன்னா கேளுங்க. எனக்கு இவ்வளோ நாள் நான் அனுபவிச்சதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமாகவே எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் தாங்க எங்கள் அப்பா வர வரைக்கும். நான் இந்த கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா வந்த உடனே உங்களை பற்றினது எல்லாமே சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லுவாங்க. சொன்னா கேளுங்க. என்ன இப்போ அந்த வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. நான் போகிறேன். என் உயிருக்கு கண்டிப்பாக எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா எங்கள் சித்தி என்ன சாகடிக்க மாட்டாங்க. ஏன்னா மொத்த சொத்தும் என் பேரில் இருக்கு. அந்த சொத்தெல்லாம் அவங்க பேருக்கு மாறுற வரைக்கும் என் உயிருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால நீங்கள் தைரியமாக என்னை அனுப்பலாங்க.
என்னடி என்னடி பேசுற? உன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு என்னால் நிம்மதியாக எப்படி இருக்க முடியும் நீ சொல்லு? என்னால் முடியாதுடி யமுனா, ப்ளீஸ் நீ இப்போ மட்டும் ஊன்னு சொல்ல, நான் இப்போவே உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு நான் உனக்கு தாலி கட்டுறேன்டி. நான் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கேன்டி யமுனா. என் வீட்டை பற்றிலாம் நீ யோசிக்காத. என் வீட்டில் சம்மதம் வாங்க வேண்டியது என் பொறுப்பு. நீ சொன்னா கேளுமா, என் கூட வந்துடுடி ப்ளீஸ் டி. என்னடி என்ன யோசிக்கிற? என்னடா ஒரு மாதம் தான் லவ் பண்ணான், ஒரு மாதம் லவ்வுக்கே என்னை கூட்டிகிட்டு போய் தாலி கட்டுறேன்னு சொல்கிறானே, இவனை நம்பி எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறியாடி? என்னை நம்புடி, நான் உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன்டி. நான் உன் மேலே உயிரே வச்சிருக்கேன்டி. நீ இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்க முடியாதுடி. அந்த அளவுக்கு நான் ஆயிட்டேன்டி. நீ இல்லைன்னா நான் இல்லடி யமுனா, ப்ளீஸ் டி. நான் உன்னை ரொம்ப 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 லவ் பண்ணுறேன்டி. என் கூட வந்துடுமா ப்ளீஸ்மா.
என்ன குரு இப்படி கேட்டுட்டீங்க? நீங்கள் ஒரு மாதம் லவ் பண்ணா என்ன, ஒரு நாள் லவ் பண்ணா என்னங்க? நீங்கள் எந்த அளவுக்கு என்ன லவ் பண்ணுறீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியாதா என்ன? நீங்கள் இப்படிலாம் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் இப்படி ஒரு லைஃப்பை வாழ போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆனால் நான் சொல்கிறேன்ல, எனக்கு எங்கள் அப்பாவோட சம்மதம் ரொம்ப முக்கியங்க. சொன்னா கேளுங்க. கொஞ்ச நாள் தான், நீங்கள் வெயிட் பண்ணுங்களேன். அதுக்குள்ளே எங்கள் அப்பா வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் சம்மதம் கேட்டு எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாங்க. சொன்னா கேளுங்க. அதுக்குள்ளே நீங்களும் உங்கள் வீட்டில் பேசுறீங்களே. நம்ம எல்லாரோட சம்மதப்படியும் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறேங்க குரு. ப்ளீஸ் நான் சொன்னா கேட்பீங்கல்ல?
ம் சரிடி, நானும் எங்கள் வீட்டில் பேசுகிறேன் சரியா? உங்கள் அப்பா எப்போ வருவார்னு தெரியுமாடி?
ம் இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல திரும்பியும் வரேன்னு சொல்லியிருக்காருங்க. இங்கே எங்கள் சித்தி ஏதோ வீடு ஒன்று பார்த்துருக்காங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வேலை இருக்குது. அதுக்காக கண்டிப்பாக அப்பா திரும்பி இங்கே வந்து தான் ஆகணும். அப்போ வரும்போது நம்ம பேசலாங்க. அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். என் செல்லம் இல்லை, நல்ல பிள்ளை இல்லை, ப்ளீஸ்டா குரு.
என்னடி ப்ளீஸ் அது இதுன்னெலாம் சொல்லி என்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன். நீ எதுக்காகவும் யார்கிட்டையும் கெஞ்சக்கூடாதுடி. என்கிட்ட கூட தான் சரியா? என்கிட்ட நீ அதிகாரம் பண்ணடி. நீ இது தாண்டா பண்ணணும் குருன்னு நீ என்கிட்ட அதிகாரம் பண்ணடி. எனக்கு அதாண்டி பிடிக்கும், புரியுதா? நீ என் ராணிடி, என் மகாராணிடி. நீ என்ன அதிகாரம் பண்ணி வாழணும்டி, புரியுதா?
ம் குரு, அப்ப நான் உங்களை அதிகாரம் பண்ணலாம் அப்படிதானே? ம் சொல்லுங்க.
ஆமாண்டி, என்ன நீ அதிகாரம் பண்ணாம வேற யார் பண்ண போறா? நீ தாண்டி பண்ணணும். ஏன்னா நீ தான் எனக்கு பொண்டாட்டி ஆக போறல்லடி.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அடடா பாருடா, இந்த வாயாடிக்குள்ள வெக்கம்லாம் இருக்கான். ம் நான் இவளுக்குள்ள வாய் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இவளுக்குள்ள எவ்வளோ சோகம், எவ்வளோ வருத்தம், இவ்வளோ வருத்தம், இவ்வளோ சோகத்தையும் வச்சுக்கிட்டு எப்படிடி உன்னால எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க முடியுது? உன்ன மாதிரிலாம் யாராலையும் இருக்க முடியாதுடி. I love you D, I do love you D.
I love யூடா குரு. டேய் குரு, நான் உன்னை லவ் பண்றேன்டா.
ம் ஆமாண்டி, நானும் தாண்டி யமுனாவை ரொம்ப லவ் பண்றேன்டி. இப்போ லவ் பண்றதோட சேர்த்து இப்போ ஒன்று பண்ண போறேன்டி. அதுக்கும் ஏன் யமுனா சம்மதிக்கணும், சரியா?
குரு வேணா சொன்னா கேளுங்க. இங்க பாருங்க, நீங்க இவ்வளவு நேரம் நல்ல பையனா தானே பேசிட்டு இருந்தீங்க. சொன்னா கேளுங்க, கையெடுங்க.
சாரிடி யமுனா, இவ்வளோ நேரம் நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் நான் கேட்குற ஐடியாவில் இல்லை. நான் ஒரு மைண்டுக்கு வந்துட்டேன்.
குரு சொன்னா கேளுங்க, வேணா.
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவென்று போகட்டும்.
வாங்க.
நீ எப்பவும் இப்படியே சிரிச்சுட்டே இருக்கணும்டி, சரியா? சரி, இப்போ நீ பத்திரமா வீட்டுக்கு போ. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன், சரியாம்மா? சரி, நீ பார்த்து போயிட்டு வா. வா, நான் கொஞ்சம் தூரம் வந்து விட்டுட்டு வரேன்.
ம் வாங்க கிளம்பலாம்.
ம் ஒரு வழியா யமுனா ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ம் இதுக்கப்புறம் குரு பார்த்துப்பான். அவனுக்கு எதனா ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ம் ஆமாம், நேற்று ஈவினிங் போனான், இது வரைக்கும் ஒரு ஃபோன் பண்ணலை. இவளுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. நம்மளாக தான் ஃபோன் பண்ணணும் போல இருக்கு. ம் இவளால் இப்படியே விடக்கூடாது. இருடி, உனக்கு வச்சிருக்கேன். அது சரி, கேட்டா என்ன சொல்லுவா? அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, ஒட்டுக்குட்டி இருந்தாங்கன்னு நம்மக்கிட்ட கதை சொல்லிட்டு இருப்பா இவளை. சரி போடா நரேன், நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான். ஐயோ மண்டை காயுதே. இன்னைக்கு வேற காலேஜ் வேற லீவாச்சு. இவளை எப்படியாவது ஃபோன் பண்ணி எங்கேயாவது வர சொல்லியாவது பார்க்கணும். அதான்டா நரேன் கரெக்டு. ஃபோன் பண்ணிடு, டைம் வேஸ்ட் பண்ணிடாத.
ஐயோ எப்பாடி, தெரியாம இவரை பார்க்கறதுக்கு இவங்க வீட்டுக்குள்ள பூந்துட்டேன். எப்பா, எங்க சுத்தினாலும் ரூம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. ம், ஒரு வழியா இவர் இருக்கிற ரூமை கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இவரை கூப்பிடலாமா?
இந்த ஃபோனை இங்கே தானே எங்கேயோ வச்சிருந்தேன், எங்க போச்சு?
ம், ஃபோனை தேடுற நேரமா இது? உனக்காக ஒருத்தி இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். அவளை பார்க்கறத விட்டுட்டு அந்த பக்கம் என்னடா பண்ணிட்டு இருக்க குருவாயோ?
இந்த ஃபோன் எங்க? நி- நிவி.
ஹாய் நரேன். ம், நான் தான் உங்க நிவியே தான்.
ஏய், நீ என்னடி பண்ற இங்க? நீ எப்படி எங்க வீட்ல?
ம், ஆ, நீங்க மட்டும் தான் செவரேறி குதிப்பீங்களா என்ன? எனக்கும் குதிக்க தெரியும், அதான் குதிச்சுட்டேன்.
அடிப்பாவி, ஏய் எப்படி வந்த? ஐயோ, எனக்கு தலைய சுத்துதுடி.
நரேன், நரேன்.
ஐயோ அம்மா.